வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சுவையான கோவக்காய் பொரியல் தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவக்காய் பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கோவக்காய் பொரியல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிக்குவோம். பாருங்கள், இந்த உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நான் சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து ட்ரையாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்குவோம். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே ரெண்டு வரமிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு கோவக்காயை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கோவக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கோவக்காய் நல்லா வெந்து வரட்டும். இந்த கோவக்காய் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். டூ மினிட்ஸ் மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா போதும். ஆல்ரெடி நம்ம அதையும் ஃப்ரை பண்ணி தான் எடுத்திருந்தோம். அதனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இந்த பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு நமக்கு. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ரொம்பவே சுவையான கோவக்காய் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.